என்னென்னலாம் கண்டிஷன் போட்டு உங்களை அலர விடுறாங்க இந்த கல்யாண சந்தையில் மேரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பிஸ்னஸ் மாதிரி பார்க்குறாங்க சார் உங்களுக்கு என்னெல்லாம் கண்டிஷன் போட்டு உங்களை சார் கண்டிஷன் என்னன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து போய் பார்க்குறோம் திரும்பி அவங்க வந்து பார்க்கும்போது ஒரு கான்வெர்சேஷன் வந்து நடக்கிறது இல்லை எத்தவனே வீடு இப்படி பார்க்குறாங்க ஓ எப்போ கட்டினது ஓ புது வீடா பழைய வீடா யார் பேரில் இருக்குது பரம்பரை சொத்தா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்து மைண்ட் செட்டே தான் போ போதே தவிர வீட்டுக்கு வந்து பொண்ணு வந்து எப்படி இருக்குது நம்ம வந்து அவங்ககிட்ட பேசி பார்க்கலாம் மனுஷங்க எப்படி இருக்காங்க அது பார்க்குறதே கிடையாது அதுக்கப்புறம் அவங்ககிட்ட எத்தனை இருக்குது ஒரு ரெண்டு வீடு இருக்கா ரெண்டு பசங்க இருக்காங்கண்ணா ஒரு ரெண்டு பேருக்கு ரெண்டு வீடு போயிடுமா அப்போது எனக்கு மொத்தம் நாலு பேர் எங்களுக்கு வந்து ரெண்டு அக்கா இருக்காங்க அவங்கள பற்றி யோசிக்கிறது இல்லை அப்போ ரெண்டு பையனா ரெண்டு வீடா சரி வாங்க அந்த வீடியும் போய் பார்க்கலாம் எங்ககிட்ட வந்து பேசணும் ஒரு கான்ஃபிகேஷன் வைக்கணும் அது வந்து ஒரு இதே கிடையாது ரெண்டாவது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று கவர்மெண்ட் ஜாப் வந்து எதிர்பார்க்குறாங்க யாராக இருந்தாலும் ஐடி ஜாப் வந்து ஒரு ஜாவாகவே ஒரு கன்சிடர் பண்ணுறதில்லை இப்போ நான் வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிறேன் ஏன்னா அப்போ வந்து தவிர்கிட்டதுனால அந்த பிஸ்னஸ் நான் பார்த்துக்கிறேன் ஒரு பிஸ்னஸாக ஒரு வேலையாகவே அவன் மதிக்கிறது இல்லை ஏன்னா அது எப்போ வேணால் லாஸ் ஆகிடும் அதில் வந்து பர்மனெண்ட்டாக ஒரு சேலரி வந்து வராது நான் வந்து வாட்டர் லாரி சப்ளை பண்ணிட்டுருக்கேன் சிக்ஸ் மந்த் நல்லாயிருக்கும் அந்த ரெயினி டைம்ஸில் வந்து கொஞ்சம் டவுனாக இருக்கும் திரும்பி வந்து ஒரு சிக்ஸ் மந்த் வந்து நல்லாயிருக்கும் இது மாதிரிலாம் அவங்க வந்து கண்டிஷன்ஸ் வந்து வைக்கிறாங்களோ வந்து பார்த்தீங்கன்னா சில்லியான ஒரு கண்டிஷன்ஸ் ஸோ ஃபஸ்ட் நான் வந்து ராயப்பேட்டையில் வந்து இருந்தோம் ஏரியா பார்த்தோன்னே இந்த ஏரியாவா இந்த ஏரியாலாம் செட் ஆகாதா அப்படின்னு சொல்லி ஒரு பொதுப்படியாக சொல்லிடுறாங்க வந்தாங்கன்னா எங்கள் ஃபேமிலி வந்து செக் பண்ணணும் அப்படின்லாம் என்ன வந்து செக் பண்ணணும் எங்கள் ரிலேஷன் கிட்ட வந்து கேட்டுட்டு ஃபேமிலி அப்படி இருக்குன்னு பார்க்கணும் இந்த ஏரியாவா இந்த ஏரியானா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுப்படியாக வைக்கிறது ரொம்ப சில்லியா இருக்குது அந்த இதுதான் சார் தாங்க முடியாது சார் ஃபர்ஸ்டில் ஜாதகத்தில் பத்து பொருத்தத்தில் ஏழு பொருத்தம் கரெக்டாக இருந்தால் பொண்ணு கொடுக்கலாம் மாப்பிள்ளை கொடுக்கலாம் ஆனால் இப்போ இவங்க வைக்கிற கண்டிஷன் கிரைடேரியாவில் பத்துக்கு பத்துமே கரெக்டாக இருந்தால் தான் கல்யாணமே நடக்குது சார் கல்யாணங்கிறதே ஒரு கனவு மாதிரி இருக்குது சொந்த வீடுங்கிறது கனவுங்கிறது தாண்டி இப்போ கல்யாணங்கிறதே ஆயிடுச்சு இப்போ கல்யாணமே லேட்டாக பண்ணால் குழந்தை எப்போ பெற்றுக்கிறது அந்த குழந்தை எப்போ படிக்க வச்சு அதுக்கு எப்போ நல்லது கெடுது பார்க்கறதுங்கிறது தெரியாமல் இருக்குது அந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு ஃப்யூச்சரில் கல்யாணங்கிறது பண்ணிக்க மாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் கூட இருக்குது சார் எனக்கு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் எப்படி போகுதுங்கிறது எனக்கு தெரியல அப்படி தான் இருக்குது நான் ஃபேஸ் பண்ணது எப்படின்னா இப்ப ஃபர்ஸ்ட் அனுப்பு அதை பார்க்குறோம் ஃபர்ஸ்ட் இது எனக்கு நடந்த இன்சிடென்ட் சார் இப்ப அனுப்பிட்டு அதில் செக் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் பொண்ணோட ஃபோட்டோ பொண்ணு பார்த்தின டீட்டெயில்ஸ் இதெல்லாம் வருது